பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த விடுதலை மற்றும் துறவின் அறத்தை பற்றி விளக்குற மோக்ஷ சந்நியாச யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியிலிருந்து விடுபட்டு பரமாத்மாவை அடைவதே மோட்சம் எனப்படுகிறது. பகவான் இதற்கு முன்னர் கூறிய எல்லாவற்றையும் இங்கே சாரமாக சொல்கிறார். மோட்சத்திற்கு சாங்கிய யோகமும் கர்ம யோகமும் முக்கியம். சாங்கிய யோகத்தை சந்நியாசம் என்றும் கர்ம யோகத்தை தியாகம் என்றும் சொல்கிறார். ஒன்று, கர்மங்களை பரமாத்மாவிடம் ஒப்படைத்துவிடு அல்லது தியாகம் செய் என்று உபதேசங்களை முடிக்கிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, சந்நியாசம் மற்றும் தியாகம் ஆகியவற்றின் உண்மை இயல்புகளை தனித்தனியாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறினான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், அர்ஜுனா, ஆசையுடன் செய்யப்படும் செயல்களை நிராகரிப்பதே சந்நியாசம் என கற்றோரால் அறியப்படுகிறது. அனைத்து செயல்களின் பலனையும் கைவிடுவதே பகுத்தறிவோரால் தியாகம் என அழைக்கப்படுகிறது. எல்லா கர்மங்களுமே குற்றமுடையவை என்பதால் அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்கின்றனர். வேறு சில அறிஞர்கள் வேள்வி, தானம், தவம் ஆகியவற்றை துறக்கக்கூடாது என்கின்றனர். அர்ஜுனா, தியாகம் பற்றிய எனது கோட்பாடுகளை கூறுகிறேன் கேள். தியாகமானது மூன்று வகையானதென்று கூறப்பட்டுள்ளது. வேள்வி, தானம், தவம் என்ற செயல்களை விடக்கூடாது, செய்யவே வேண்டும். வேள்வியும் தானமும் தவமும் அறிவுடைய உத்தமமான நிச்சய கொள்கை. ஆனால் இந்த செயல்களை கூட பற்றின்றியும் பயன்களை வேண்டாமலும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய உத்தமமான நிச்சய கொள்கை. சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு செயலை துறப்பது என்பது முறையாகாது. அதை துறப்பதென்பது மாயையினால் ஏற்படுவதாகும். எனவே அதை தமோ குணம் என தீர்மானிக்க வேண்டும். எது செய்ய வேண்டிய கர்மமோ அதை துன்பமாக கருதி உடம்புக்கு வருத்தம் நேருமென்ற பயத்தால் அவன் விட்டு விடுவானேயாகில் அவன் ராஜச தியாகம் செய்து தியாகப் பயனை அடைய மாட்டான். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட செயல் ஒன்றை அது செய்யப்பட வேண்டியதே என்று கருதி செய்து அதில் பற்றையும் பலனையும் தியாகம் செய்தால் அந்த தியாகம் சாத்வீகம் என கருதப்படுகிறது. அறிவை கொண்டு ஐயங்களை அகற்றி நற்குணத்தன்மை கொண்டவனான தியாகி ஏற்கத்தகாத செயலில் வெறுப்பையோ ஏற்கத்தகுந்தவற்றில் பற்றையோ கொள்வதில்லை.
உடல் கொண்ட ஒரு மனிதனால் செயல்களை முற்றாக கைவிட முடியாது. எனவே செயல்களின் பலனை எவன் தியாகம் செய்வானோ அவனே உண்மையாக தியாகி என சொல்லப்படுகிறான். தியாகம் செய்யாதோர் தீமையானது, நன்மையானது மற்றும் இரண்டும் கலந்தது என இந்த மூன்று வகை கர்ம பயன்களை மறுமையில் அடைகிறார்கள். ஆனால் துறவிகளுக்கோ எதுவும் இல்லை. கர்மங்களின் முடிவிற்கான வழியை கூறும் சாங்கிய சாஸ்திரத்தில் எல்லா செயல்களும் நிறைவேறுவதற்கு ஐந்தாக காரணங்கள் கூறப்பட்டன. அர்ஜுனா, அவற்றை என்னிடம் கேட்டு உணர்வாயாக. இடம், செயலை செய்பவன், பலவித காரணங்கள், வெவ்வேறு வகைப்பட்ட செயல்முறைகள், இயற்கை என அவை ஐந்து காரணங்கள் ஆகும். உடம்பாலும் வாக்காலும் மனத்தாலும் எந்த செயலை தொடங்கினாலும் அது நியாயமாயினும் விபரீதமாயினும் அதற்கு இந்த ஐந்துமே காரணங்கள். அஃது இப்படி இருக்கையில் தூய்மையில்லா அறிவின் காரணமாக தன்னை மட்டுமே செயல்படு பொருளாக எவன் காண்பானோ அவன் மந்த மனத்தால் காட்சியற்றவன் ஆவான். நான் என்ற அகங்கார உணர்வு அற்று பற்று இல்லாத மனம் கொண்டவன் எவனோ அவன் இந்த மக்கள் அனைவரையும் கொன்றாலும் கொலையாளியாவதில்லை. அந்த செயலால் அவன் பிணைக்கப்படுவதும் இல்லை. அறிவு, அறியப்படு பொருள், அறிவோன் இந்த மூன்றும் செயல்களை தூண்டுவன. கர்த்தா, கருவி, செய்கை இந்த மூன்று விதங்களும் கர்மத்தின் அமைப்பாகும். அவ்வாறே குணபேதங்களை பற்றி கூறும் சாங்கிய சாத்திரம் ஞானமும் கர்மமும் கர்த்தாவும் குணபேதத்தினால் மூன்று வகைப்படுகிறது என்று கூறுகிறது. அவை பற்றிய உண்மையை சொல்கிறேன் கேள். வேற்றுமைகள் பலவும் கொண்ட ஐம்பூதங்களில் வேறுபடாததும் அழியாததுமான பரமாத்மாவை எந்த ஞானத்தால் உணர்ந்து கொள்கிறாயோ அந்த ஞானம் சாத்வீகமானது என்று அறிந்து கொள்வாயாக. பின்பு எந்த ஞானமானது எல்லா பூதங்களிலும் வெவ்வேறு விதமாக உள்ள உயிர்களில் தனித்தனியாக ஆன்மா உள்ளதென்று அறிகிறதோ அந்த ஞானம் ராஜசமென அறிவாயாக. ஒரு காரியத்தை முழுமையானது என்று எண்ணி அதன் மேல் பற்று வைத்து அதன் பயனை நினைத்து பொருத்தமில்லாத உண்மைக்கு புறம்பான அற்பமான ஞானம் எதுவோ அது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு செய்கை விதிப்படி பற்றுதல் இன்றி பயனை கருதாமல் விருப்பு வெறுப்பு இன்றி செய்யப்படுகிறதோ அதுவே சாத்வீகம் எனப்படும்.
ஆசைக்கு உகந்த பொருட்களை நாடியோ அகங்காரம் நிறைந்தோ ஒருவனால் செய்யப்பட்டு எந்த ஒரு செயல் பெருந்துன்பத்தை தருமோ அந்த செயலானது பேரார்வத்தின் தன்மை கொண்டது. அது ராஜசம் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு செயலானது பின்விளைவுகளையும் அதனால் பிறருக்கு ஏற்படக்கூடிய நாசத்தையும் துன்பத்தையும் செய்வானது திறமையையும் கருதாமல் அறிவின்மையால் தொடங்கப்படுகின்றதோ அது தாமசம் எனப்படும். நிலையான உறுதியும் ஊக்கமும் கொண்டு வெற்றி மற்றும் தோல்வியால் அசைக்கப்படாமல் நான் என்ற எண்ணம் அற்றவனாக தன்னை பற்றி ஒருபோதும் பேசாதவனும் பற்றிலிருந்து விடுபட்டவனும் எவனோ அவனே சாத்வீகன் என்று சொல்லப்படுகிறான். பற்று நிறைந்து செயல்களின் பலனை விரும்பி பேராசை, கொடூரம் ஆகியவற்றைக் கொண்டு தூய்மை அற்றவனாக இருந்து இன்பம் மற்றும் துன்பங்களை உணர்பவன் எவனோ அவனே ரஜோகுணத்தான் என்று சொல்லப்படுகிறான். பயன்பாடு தெரியாமல் பகுத்தறிவற்று பிடிவாதம் கொண்டு வஞ்சகம் நிறைந்து தீங்கு செய்து சோம்பல் நிறைந்து நம்பிக்கையற்று காலம் தாழ்த்துபவன் எவனோ அவனே தமோ குணத்தான் என்று சொல்லப்படுகிறான். குணவகையால் புத்திக்கும் மன உறுதிக்கும் மூன்று விதமான வேறுபாட்டை முழுமையாகவும் பகுத்து முறைக்கிறேன் கேள். பிறப்பு, இறப்பு, செய்யத்தகுந்தவை, செய்யத்தகாதவை, பயம், பயமின்மை, மோட்சம், நரகம் ஆகியவற்றை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளும் அறிவு சாத்வீகமானது. தர்மத்தையும் அதர்மத்தையும், செய்யத்தகுந்த காரியத்தையும் செய்யத்தகாத காரியத்தையும் உள்ளபடி அறியாது தவறாக அறிந்து கொள்ளும் அறிவானது ராஜசமானது. தவறானதை சரி என்றும் அனைத்தையும் நேர்மாறாகவும் கருதி இருளால் மறைக்கப்பட்ட புத்தியானது தாமச புத்தியாகும். ஒருமையான மனதோடும் மாறுபாடு அடையாத உறுதியோடும் மனம், பிராணன் மற்றும் இந்திரியங்களின் செயல்களை எவனொருவன் காண்கிறானோ அவனது அந்த உறுதி சாத்வீகமானது. எந்த உறுதியினால் ஒருவன் அறம், பொருள், இன்பங்களை காண்கின்றானோ, பற்றுக்களால் பயனை விரும்புகிறவன் ஆகிறானோ அந்த உறுதி ராஜசமானது.
எந்த உறுதியினால் துக்கத்தையும் அச்சத்தையும் மனக்கலக்கத்தையும் செருக்கையும் எவன் விடாமல் இருக்கிறானோ அந்த உறுதி தாமசமானது. அர்ஜுனா, மூவகை இன்பங்களை என்னிடமிருந்து இப்போது கேட்பாயாக. மீண்டும் மீண்டும் அனுபவிப்பதால் எதில் ஒருவன் இன்பத்தை காண்பானோ, எது துன்பத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறதோ, எது தொடக்கத்தில் விஷமாகவும் ஆனால் முடிவில் அமுதமாகவும் இருக்கிறதோ, தன்னறிவினால் உண்டாக்கப்பட்ட மன அமைதியில் எழுந்த அந்த இன்பமே சாத்வீக இன்பம் என சொல்லப்படுகிறது. புலன்நுகர் பொருட்களில் புலன்கள் கொள்ளும் தொடர்பால் எது உண்டாகுமோ, முதலில் அமுதமாகவும் முடிவில் விஷமாகவும் எது தோன்றுமோ அந்த இன்பமானது ராஜச இன்பம் என கொள்ளப்படுகிறது. எந்த ஒரு சுகம் தொடக்கத்திலும் இறுதியிலும் ஆத்மாவுக்கு மயக்கம் விளைவிப்பதாய் உறக்கத்திலிருந்தும் சோம்பலிலிருந்தும் தவறுதலினின்றும் பிறக்கிறதோ அது தாமசம் என்று கருதப்படுகிறது. இயற்கையில் பிறக்கும் இந்த மூன்று குணங்களிலிருந்து விடுபட்ட ஒருவன் பூமியிலோ சொர்க்கத்தில் தேவர்களுக்கு மத்தியிலோ கூட இல்லை. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்களின் கடமைகளும் கூட இயற்கையில் பிறக்கும் இந்த மூன்று குணங்களின் மூலமாகவே வேறுபடுகின்றன. மன அடக்கம், புலனடக்கம், தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, ஆத்திகம், ஞானம், அனுபவம் மூலமாக உணர்தல் இவை அனைத்தும் இயல்பிலே தோன்றும் பிராமண கர்மங்களாகும். வீரத்தன்மை, ஒளி, உறுதி, திறமை, போரில் புறங்காட்டாமை, ஈகை, இறைமை, ஆளும் தன்மை இவை அனைத்தும் இயற்கையிலே தோன்றும் சத்திரிய கர்மங்களாகும். உழவு, பசு காத்தல், வணிகம் இவை அனைத்தும் இயற்கையிலே பிறக்கும் வைசிய கர்மங்களாகும். அனைவருக்கும் தொண்டு புரிதல் சூத்திரனுக்கு ஏற்பட்ட தொழிலாகும். தன்னுடைய சொந்த கடமைகளில் ஈடுபடும் ஒவ்வொரு மனிதனும் முழுமையடைகிறான். தனது கடமைகளின் பயன்பாட்டின் மூலமாக ஒருவன் எவ்வாறு முழுமையை அடைகிறான் என்பதை இப்போது கேட்பாயாக. எதிலிருந்து உயிர்கள் உண்டாயினவோ, எதனால் அனைத்தும் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பரமாத்மாவை தனக்குரிய கர்மத்தால் பூஜை செய்யும் மனிதன் ஈடேறுகிறான். பிறர்க்குரிய தர்மத்தை நன்கு செய்வதைக் காட்டிலும் தனக்குரிய கர்மத்தால் பூஜை செய்யும் மனிதன் ஈடேறுகிறான். இயல்பான தொழில் குறைவுடையதாயினும் கைவிடலாகாது. ஏனெனில் புகையால் சூழப்பட்ட தீயைப் போல எல்லா தொழில்களிலும் குறைகள் சூழ்ந்தே நிற்கின்றன.
எங்கும் பற்றற்ற மனம் கொண்டவன் எவனோ, தன்னை கட்டுப்படுத்தியவன் எவனோ, ஆசை விலகியவன் எவனோ, அவனே துறவின் மூலமாக செயலில் இருந்து விடுதலை அடைந்து உயர்ந்த முழுமையை அடைகிறான். அர்ஜுனா, ஞானத்தினை உடைய உயர்ந்த நிலை எதுவோ அந்த நிலையை அடைந்த மனிதன் எங்கனம் பிரம்மத்தை அடைகிறானோ அந்த நிலையை சுருக்கமாக என்னிடமிருந்து தெரிந்து கொள்வாயாக. தூய மனதோடு தனது உறுதியால் தன்னை கட்டுப்படுத்தி புலனுகர் பொருட்களை துறந்து பற்றையும் வெறுப்பையும் கைவிட்டு தனிமையான இடத்தில் வசித்து குறைவாக உண்டு பேச்சு, உடல், மனம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி எவன் தியானம் மற்றும் யோகத்தில் எப்போதும் நோக்கம் கொண்டுள்ளானோ, எவன் வேறுபாடின்றி இருக்கின்றானோ, எவன் அகங்காரம், வன்முறை, செருக்கு, காமம், கோபம் போன்ற அனைத்தையும் கைவிடுகின்றானோ, தன்னலத்திலிருந்து விடுபட்டு மன அமைதியோடு இருக்கும் அவனே பிரம்மத்தில் கலப்பதற்கு தகுந்தவனாகிறான். பிரம்மத்தில் ஒன்றுபட்டு அமைதியடைந்த ஒருவன் வருந்த மாட்டான், ஆசைப்பட மாட்டான். அனைத்து உயிரையும் ஒன்றாக கருதும் அவன் என்னிடம் உயர்ந்த பக்தியை அடைகிறான். நான் எத்தன்மையானவன் என்றும் நான் யார் என்றும் பக்தியுள்ளவன் முழுமையாக அறிந்து கொள்வான். உள்ளபடி என்னை அறிந்த அவன் விரைவில் என்னை அடைவான். எப்போதும் எல்லா கர்மங்களையும் செய்த போதிலும் என்னை சரணடைந்தவன் எனதருளால் நித்தியமானதும் நிலைபேறானதுமான பரமபதத்தை அடைகிறான். அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் எனக்கே அர்ப்பணித்து என்னிடம் பக்தியோடு புத்தியோகத்தில் ஈடுபட்டு உனது எண்ணங்களை என்னில் நிலைக்க செய்வாயாக. என்னில் உனது எண்ணங்களை நிலைக்க செய்தால் எனது அருளால் இக்கட்டுகள் அனைத்தையும் நீ வெல்வாய். ஆனால் ஆணவத்தினால் நீ கேட்க மாட்டாய் என்றால் பின்னர் நீ முற்றிலும் அழிவாய். எந்த அகங்காரத்தின் வசப்பட்டு நான் யுத்தம் செய்ய மாட்டேன் என்று நினைக்கிறாயோ, இந்த தீர்மானம் பொய்யானது. ஏனெனில் இயற்கையானது உன்னை போரில் வலுவில் ஈடுபடுத்தும். எந்த செயலை மயக்கத்தால் அதை செய்ய விரும்பா எனினும் அதையும் நீ உன்னுடைய இயல்பான கர்ம வினையால் கட்டுப்பட்டு தன் வசமின்றியேனும் அதை செய்யலாவாய். உடல் என்ற எந்திரத்தில் ஏற்றி அனைத்து உயிர்களையும் ஈஸ்வரன் மாயையினால் சுழற்றிக் கொண்டு எல்லா உயிர்களின் உள்ளத்திலும் நிற்கிறான். அர்ஜுனா, எல்லா வடிவங்களிலும் அவனையே சரணெய்து அவன் அருளால் பரமசாந்தியாகிய நித்திய ஸ்தானத்தை நீ அடைவாய்.
இங்கனம் ரகசியத்திலும் ரகசியமான ஞானமானது என்னால் உனக்கு கூறப்பட்டது. இதனை முற்றிலும் ஆராய்ச்சி செய்து எப்படி இஷ்டமோ அப்படி செய். எனது மேலான வார்த்தைகளை மீண்டும் சொல்கிறேன் கேள். நீ எனது உற்ற நண்பன், ஆகையினால் உனக்கு நல்லவற்றையே சொல்கிறேன். எனது வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து என்னிடம் பக்தி பூண்டு என்னை ஆராதிப்பாயாக. எனக்கு இனியவனான நீ என்னை வணங்கு, என்னையே அடைவாய். இதை நான் உறுதியாக கூறுகிறேன். உன் எண்ணங்களை எல்லாம் முழுமையாக தியாகம் செய்துவிட்டு என்னை சரணடை. பாவங்கள் அனைத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். வருத்தப்படாதே. அதீத கற்பனைகள் செய்வதை நிறுத்து. உனக்கு சொல்லப்பட்ட இதை எப்போதும் தவமில்லாதோனுக்கும் பக்தி இல்லாதோனுக்கும் கேட்க விரும்பாதவனுக்கும் என்பால் பொறாமையுடையோனுக்கும் சொல்லாதே. எவனொருவன் என்னிடம் உயர்ந்த பக்தி செலுத்தி இந்த பரம ரகசியத்தை என் பக்தர்களிடையே சொல்லுவானோ அவன் என்னையே எய்துவான், ஐயமில்லை. அவனைக் காட்டிலும் எனக்கு இனிமை செய்வோன் வேறெவரும் இல்லை. உலகத்தில் அவனை காட்டிலும் எனக்கு உகந்தவன் வேறெவரும் இல்லை. அர்ஜுனா, நாம் உரையாடிய மேலான தத்துவத்தை யார் கேட்டாலும் அல்லது படித்தாலும் அதனால் நான் ஆராதிக்கப்படுவேன். இது எனது கொள்கை. விருப்புடன் அவமதிக்காது இதை கேட்கும் மனிதன் விடுதலை பெற்று புண்ணிய கர்மம் செய்தவர்கள் அடையும் நல்லுலகத்தை அடைவான். அர்ஜுனா, வேறு எந்த பொருட்களிலும் மனதை செலுத்தாமல் கவனத்தோடு இதை கேட்டாயா? அறியாமையால் விளைந்த உனது மயக்கம் அழிந்ததா என்று கேட்டார் கிருஷ்ணர். அதற்கு அர்ஜுனன் சொன்னான், அச்சுதா, உன்னருளாலே மயக்கம் அழிந்தது. நான் நினைவடைந்தேன், ஐயம் விலகி நின்றேன். நீ செய்ய சொல்வதை செய்வேன் என்று சொல்லி காண்டீபத்தை கையில் எடுத்தான். அங்கே சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொல்கிறான், இப்படி ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அற்புதமான மெய்சிலிர்க்க வைக்கும் வாதத்தை நான் கேட்டேன். ரகசியங்களுக்குள் உயர்ந்த ரகசியமான இந்த யோகத்தை ஞானாதிபதியான கிருஷ்ணர் சொல்லிக் கொண்டிருந்த போதே வியாசர் பெருமான் அருளால் நான் கேட்டேன் என்று சொன்னான். ஓ திருதராஷ்டிரரே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்ததும் அற்புதம் நிறைந்ததும் புனிதமானதுமான இந்த உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து மீண்டும் மீண்டும் மகிழ்கிறேன்.
ஓ மன்னா, கிருஷ்ணரின் அற்புதம் நிறைந்த அந்த வடிவத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து எனக்கு ஏற்படும் திகைப்பு பெரியதாகும். மேலும் நான் மீண்டும் மீண்டும் எப்போதும் மகிழ்வேன். கிருஷ்ணர் இருக்கும் இடத்தில், அந்த காண்டீபன் இருக்கும் இடத்தில் திருமகள் இருப்பாள். வெற்றி இருக்கும், நீதியும் நியாயமும் நிலைத்திருக்கும் என்பது எனது முடிவு. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.